ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள். திருவண்ணாமலைக்கு நம்மளோடு பயணித்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், திருவண்ணாமலையில் உணவளித்த முத்துரத்னம் அவருடைய நண்பர் வெங்கடாச்சலம் மற்றும் அவருடைய உறவினர்கள் அனைவருக்கும், நம்மோடு பயணித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அருமையான ஒரு பொன்னாள் நாள். ஏன்னா உலக நியாய வர்த்தக தினம் அப்படின்னு அதில் போட்டிருந்தது. வர்த்தகம்னாலே அது வந்து நியாயமாக நடக்க வேண்டும். வர்த்தகத்தில் யாரெல்லாம் தன் தொழிலில் சரியாக நடந்து கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் வாழ்க்கையில் மேலே வந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் நல்லா கவனிங்க, தொழிலில் ஒரு நேர்மைன்னு ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த நேர்மை நீங்கள் வந்து யாருக்கிட்ட கடைப்பிடிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இறைவனிடம் நீங்கள் நூறு சதவீதம் நேர்மையாக இருக்கணும். இறைவன்கிட்ட நேர்மையாக இருந்துருங்க, தொழில் வந்து நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். இறைவன்கிட்ட நீங்கள் போய் சண்டை போடலாம், நான் நேர்மையாக தொழில் பண்ணுறேன், ஏப்பா அப்படி பண்ணுறேன் அப்படின்னு. சில நேரங்களில் சோதனை காலங்கள் வரும். நியாயமாக தொழில் பண்ணாத பல பேர் ஆகா ஓஹோன்னு இருக்கிறாங்க, அவங்களாம் அத்தனை ஃப்ராடு பண்ணுறாங்க, அவங்களாம் நல்லா இருக்காங்க, நான் வந்து நியாயமான முறையில் உழைக்கிறேன், நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறது. இறைவன் எப்படின்னா அள்ளி அள்ளி கொடுப்பார். நியாயமாக இல்லைன்னா மொத்தமாக பிடிங்கிட்டு விட்டுருவார். இதுக்கு வந்து பல அரசியல்வாதிகள் உதாரணம் இருக்கிறாங்க, பல தொழிலதிபர்கள் உதாரணம் இருக்கிறாங்க, பல வளர்ந்த மனிதர்களை நம்ம பார்க்குறோம். எப்படின்னா பல பேர் பாருங்கள், அவங்க தாத்தா காலத்தில் ஓஹோன்னு இருந்திருப்பாங்க, பையன் வந்து குடியிருக்க வீடு இல்லாமல் இருந்தவனையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். வாடகை வீட்டில் இருக்கிற பல ராஜ பரம்பரையெல்லாம் நான் பார்க்குறேன். பல பேர் நல்லா வாழ்ந்து கெட்ட குடும்பங்களையெல்லாம் நான் பார்க்குறேன். அப்போ எங்கே நடந்தது இந்த தப்பு? பொருளாதார சீரழிவுங்கிறது எங்கேருந்து வந்தது? தொடர்ந்து அவங்க வந்து கரெக்டாக பயணிச்சுக்கிட்டே இருந்திருக்கணும் இல்லையா? அப்போது நல்லா ஓஹோன்னு வாழ்ந்த குடும்பம் எப்படி கீழே வந்தது அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, அவர்கள் எங்கு நேர்மையாக இல்லையோ அந்த இடத்தில் நூறு சதவீதம் பிரச்சனை ஆரம்பிக்கும். நான் என் கிளைண்ட்டுக்கு நேர்மையாக இருக்கணும், அதான் நான் பார்க்குறேன். நம்ம கிளைண்ட்ஸுக்கு, நம்மளுடைய நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு நாம் உண்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் வேணும்னா நான் என் ஃபீஸ் நாளையிலேருந்து முப்பதாயிரம் கூட சொல்லுங்கள், அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு நம்ம நேர்மையாக நடந்துக்கணும். முந்நூறுரூவா ஃபீஸ் வாங்குறதோ, மூவாயிரம் ஃபீஸ் வாங்குறதோ, முப்பதாயிரம் ஃபீஸ் வாங்குறதோ, இது அவரவர் திறமைக்கு பொறுத்தது. ஆனால் என்ன வாங்கினாலும் கிளைண்ட்டுக்கிட்ட ரொம்ப நேர்மையாகவும் மரியாதையுடனும் கனிவுடனும் நடந்து கொள்ள வேண்டும். இந்த வர்த்தகர்கள் அனைவரும் வாழ்க்கையில் இதை கடைபிடித்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். வாங்க, திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம், பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். அதிகாலை நாலு ஐம்பத்தி ஆறு வரைக்கும் திருதியை திதி, அதன் பின்பு சதுர்த்தி திதி. பிற்பகல் ஒன்று எட்டு வரைக்கும் மிருகசீரிசம் நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் உத்திரட்டாதி, அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் ரேவதி.
பிற்பகல் பன்னெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் சுகர்மம் நாமயோகம். சுகர்மம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. அதன் பின்பு திருதி நாமயோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதிகாலை நாலு ஐம்பத்தாறு வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு மாலை அஞ்சு ஆறு வரைக்கும் வனிசை கரணம் சூரியன். அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் இரண்டு ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், ஒரு மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய மூன்று ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு மூன்று ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். அருமையான சனிக்கிழமை எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள், அதே போல் திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் பஞ்சாங்கம் பார்த்தோம். வாங்க, ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். இன்னும் பல இடங்களுக்கு நம்ம வந்து போக இருக்கிறோம். மாதம் மாதம் ஒரு வித்தியாசமான பிரம்மாண்டமான அருள் தரும் ஆலயங்களுக்கு செல்ல இருக்கிறோம். மாதம் மாதம் ஏதோ ஒரு இடத்துக்கு கோயிலுக்கு நம்ம அன்பர்களோடு இனி வருடம் முழுவதும் செல்ல இருக்கிறோம். வாய்ப்பு இருப்பவர்கள் வாருங்கள், ஒன்றாக இணைவோம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।